வணக்கம் ஜோதிட அன்பர்களே, உங்கள் ஜோதிடர் கணேஷ். இப்போ நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம எல்லா நாளும் நன்மை நாள்னு பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு நேரமும் நல்ல நேரமா அப்படின்னு பார்த்தா 1.5 மணி நேரம் ஒரு நாளைக்கு, அது எந்த கிழமையாக இருந்தாலும் சரி, குளிகை காலம் போட்டிருப்பாங்க. குளிகையில் அந்த நேரத்தில் நம்ம என்ன செஞ்சாலுமே அதை திரும்ப திரும்ப செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நம்ம ஏற்கனவே சொன்ன அஷ்டமி திதி மாதிரியே நேரங்களில் குளிகை நேரத்தில் போய் நீங்கள் கடன் அடைச்சிங்கன்னா அது திரும்ப திரும்ப கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். கடன் இல்லாத வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு குளிகை நேரம் ஆகும். குளிகை நேரத்தில் வேற என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு ஏதாச்சும் விருப்பமான பொருள் வாங்கலாம். குளிகை நேரத்தில் வந்து பத்திரப்பதிவு செய்யலாம். அந்த நேரம் அந்த 1.5 மணி நேரத்தில் வந்து கரெக்டாக வந்து நீங்கள் வந்து வீடோ மனையோ பத்திரப்பதிவு செஞ்சீங்கன்னா அது திரும்ப திரும்ப பத்திரமும் திரும்ப திரும்ப வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பும் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குளிகை நேரங்கிறது ஒரு முடிவில்லா ஒரு நேரம். தொடங்குறது வந்து திரும்ப திரும்ப துவங்கக்கூடிய நேரங்கிறதுனால திரும்ப செய்ய வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க குளிகையில செய்ய வேண்டாம். திரும்ப திரும்ப செய்யணும்னு நினைக்கிறவங்க குளிகை நேரத்தில் செஞ்சீங்கன்னா அது திரும்பி வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. நன்றி, வணக்கம்.